ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாரத்தின் முதல் நாள் திங்கட்கிழமை பரபரப்பான காலை வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு இந்த வீடியோ வர டைமில் ரிலாக்ஸாக உட்காந்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ரிலாக்ஸேஷன் கூட கொஞ்சம் ஜாலியாக பேசினா நல்லா இருக்கும்ல. Welcome to 3 Days 3 Topics. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆணியே அடிக்காமல் பேனா மூடி இருந்துச்சுன்னா போதும் எப்படின்னு பார்த்துடலாமா? டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு பேஸ்கெட் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பால் அடைஞ்ச ஒரு பேஸ்கெட் தான். அதை தான் நான் வந்து இன்னைக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து லைன் டேட்ஸ் பாக்ஸ் இல்லை எதில் நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை ஆயில் கேனை வந்து பாதியாக கட் பண்ணி அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த பைண்டிங் கிளிப் இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று அப்படி வந்து மாட்டி விட்டுருங்க. மாட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு 90% நம்மளோட ஆர்கனைசர் வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த விளக்கமாரில் ஒரு குச்சி இருந்தது, அந்த குச்சியை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் மூங்கில் குச்சி இருந்துச்சு அப்படின்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பேம்பு ஸ்டிக்கை நீங்கள் நல்லா புதுசாகவே வச்சிருந்தீங்க அப்படின்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான வேலை இந்த உள் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த சைடு இந்த சைடு கீழே படுத்துரு அப்படின்னு சொல்லி அமைக்கி விட்டுருங்க. அடுத்ததாக வந்துட்டு நமக்கு எடுத்து வச்சிருக்க குச்சியை இந்த பக்கமும் இந்த பக்கமும் இன்சர்ட் பண்ணிட்டு எந்த அளவுக்கு வேணுமோ வந்து உடச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்கனைசர் ரெடி. இதில் வந்து நீங்கள் செல்லோ டேப் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை டெய்லர் மிஷின் வச்சிருக்கீங்க, டெய்லராக இருக்கீங்க அப்படின்னா நூல் கண்டை வந்து வரிசையாக நீங்கள் வந்து அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கிளிப்பு போட்டிருக்கேன் இல்லையா, அதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் வந்துட்டு இந்த வாட்டத்திலே வந்துட்டு 3-4 கிளிப்பை வந்து போட்டுட்டு 4 குச்சை வந்து இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நூல் கண்டை அழகாக வந்து சொருகி வச்சுக்கலாம். எந்தெந்த நூல் வேணுமோ நீங்கள் அப்படியே வந்து இழுத்துக்கலாம். ஒரு சிக்கல் கூட வரவே வராது. வாழ்க்கை சிக்கல் தீர்க்கிறதே பெரிய வேலையாக இருக்குது. அந்த சிக்கல்லாம் இதுக்கு நம்ம தீர்த்துட்டு இந்த மாதிரி சிம்பிளாக வந்து ட்ரை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நீங்கள் பேங்கில் ஆர்கனைசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 4-5 ரூபா வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா பேங்கில் ஆர்கனைசராக யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோதுமை மாவு, அரிசி மாவு, மைதா மாவு இதெல்லாம் பெரிய பெரிய டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருப்போம்ல, அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம ஸ்பூனால் எடுத்து யூஸ் பண்ணுறது கூட கொஞ்சம் கீழே விழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த ஸ்பூன் எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கீழே விழ தான் செய்யும். அதுக்கு இந்த மாதிரி எக் பீட்டர் இருக்குல்ல, அதை அப்படி அலையக்கா தூக்கி உள்ளே விட்டுட்டு அப்படி வந்து அந்த ஜேசிபி அப்படி மண்ணள்ளும் பார்த்தீங்களா, அதே மாதிரியே மண்ணள்ளி போட்டிங்க அப்படின்னா நமக்கு கொத்தோட வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கீழே வந்து சிந்தவும் செய்யாது, சிதறவும் செய்யாது, ரொம்ப காம்பாக்டாக இருக்கும். இந்த கோதுமை தோசைலாம் ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த பீட்டரில் கலக்குவோம்ல, அதுக்கு ஸ்பூன் எதுக்கு கரண்டி எதுக்கு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி அழகாக எடுத்து போட்டு இதுலேயே நம்ம வந்து கலக்கி வச்சுக்கலாம். இதனால் தாங்கள் கூற வரும் கருத்து என்னவோ அப்படின்னு கமெண்ட்ல நிறைய பேர் கேட்பீங்க. கரண்டிலே யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு அதை விட கமெண்ட் பண்ணுவீங்க. பட் இதையும் நீங்கள் கரண்டியாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதான் கருத்து. டிப் நம்பர் 3, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். விளிம்பில்லாத ஒரு பாத்திரத்தில் அந்த மாதிரி ஒரு லிக்விட் ஐட்டம் ஊற்றி அதை இன்னொருல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்குள்ளே இருக்கிற பாடு இருக்கே, அது பெரிய பாடு. அது மாதிரி ஊற்றுறதுக்குள்ளே அந்த இடத்தையே வந்துட்டு தண்ணி தெளிச்சு கோலம் போட்டுரும். அந்த அளவுக்கு தண்ணி வந்து வேஸ்ட்டாக போய்டும். ஸோ அது மாதிரிலாம் இனிமேல் தேவையில்ல. இந்த மாதிரி ஒரு நார்மலாக ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்பூனோட பாதி அந்த வாய்ப்பகுதி வந்துட்டு டம்ளருக்குள்ளேயும் மீதி வந்து வெளியில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஜஸ்ட் இப்படி பிடிச்சி அழகாக போர் பண்ணிங்க அப்படின்னா ஜக்குலேருந்து தண்ணி ஊற்றினா எப்படி அழகாக அருவி போல் கொட்டுமோ அதே மாதிரியே கொட்டும். இந்த சைடு உங்களுக்கு கை மறைக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சைடில் கொட்டி இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டிடுறேன். ஸோ இது சிம்பிளான டிப் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஏற்கனவே ஒரு டிப் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். பட் அதை விட இது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். சின்ன குழந்தைங்க கூட அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 4, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுதான் வந்துட்டு ஆணியே அடிக்காமல் எப்படி ஃபோட்டோ மாட்டுறது அப்படின்ற டிப்பை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்க அந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடுற தீர்ந்து போன ரீஃபிலோட பெண்ணோட மூடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூடியை அப்படி அலேக்கா பொறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி டபுள் சைட் டேப் எடுத்து இந்த மாதிரி ஒரு ஒரு மூடியிலையும் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எத்தனை ஃபோட்டோஸ் ஒட்ட போகிறீங்களோ அத்தனை ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் வந்துட்டு இதே மாதிரியே சேமாக வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட எந்த ஃபோட்டோவை நீங்கள் வந்துட்டு ஃப்ரேமில் வந்து ஒட்ட போகிறீங்கன்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃபோட்டோ வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து ஜஸ்ட் ஃபோட்டோக்கு அடியில் இந்த மாதிரி அந்த அந்த நீட்டாக ஒரு இது போர்ஷன் தெரியுதுல, அது மட்டும் மேலே தெரிகிற மாதிரி, மீதி எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட வாலுக்கு அந்த பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அழகாக வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு நாங்கள் ஃபோட்டோ பின்னாடியே டபுள் சைட் டேப் ஒட்டிடுவோமே அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு சத்தமாக கேட்குது. கேள்வியும் நானே பதிலும் நானே அப்படின்ற மாதிரி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபோட்டோஸ் வந்து அதிலே போட்டு ஒட்டிட்டோம் அப்படின்னா அதில் எந்த விதமான ஃபோட்டோவுமே நம்ம திருப்பி வந்து மாற்ற முடியாது. செவுரும் வந்துட்டு டேமேஜ் ஆகும். ஏற்கனவே பார்த்திங்க அப்படின்னா பல டேமேஜ் வந்து பண்ணி வச்சிருக்கேன். இதுனா நம்ம வந்துட்டு எப்போல்லாம் வேணுமோ அப்போ அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு வேறு ஃபோட்டோ ஒட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வேறு ஃபோட்டோ வந்து ஒட்டி வச்சுக்கலாம். ஸோ சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சாமி ரூமில் அந்த மாதிரி ஃபோட்டோஸ் வந்து ஒட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டிப்பை தாராளமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். மேலே தூக்கி இந்த மாதிரி ஒட்டிட்டு கீழே சின்ன சின்ன சிலைகள் வைக்கிறதுக்கு ரொம்ப காம்பாக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 5. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 4 கிளாஸ் பேங்கிள் நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மெட்டல் பேங்கிள் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு 2 பேங்கிள் இருக்குது பார்த்தீங்களா, அதை தூக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த செல்லோ டேப் இருக்குல்ல, அந்த செல்லோ டேப் எடுத்து இந்த 2 பேங்கிளையும் ஃபஸ்ட்டு வந்து அழகாக வந்து ஒன்றுக்கு ஒன்று அழகாக ஜாயின் பண்ணி விட்டுரும். அப்புறம் அந்த செல்லோ டேப்பை வந்துட்டு அப்படியே எக்ஸஸை வந்து கட் பண்ணிவிடுங்க. அப்புறம் இன்னொரு பேங்கிள் எடுத்துக்கோங்க. அதை ரெண்டையும் அட்டாச் பண்ணிவிட்டு சேம் அதே மாதிரி செல்லோ டேப் வச்சு அப்படி வந்து ஒரு பேண்டேஜ் வந்து போட்டு விட்டுருங்க. மறுபடியும் ரெண்டு ரெண்டு இருக்கா, அதே மாதிரி செல்லோ டேப் எடுத்து மறுபடியும் ஒரு பேண்டேஜ் மாதிரி போட்டு விட்டிங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி ரெடி ஆகிடும். அப்புறம் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடுற அந்த கார்ட்போர்ட் அட்டை இருக்குல்ல, அதை எடுத்து அந்த இன்னர் சைடை வந்து ரவுண்ட் போட்டுக்கோங்க. ரவுண்ட் போட்டு அதை வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதில் வந்துட்டு மெட்டல் பேங்கிள் எடுத்திருக்கேன். ஃபெவிகால் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு மேலே ஒரு பேங்கிள் கீழே ஒரு பேங்கிள் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒட்டி முடிச்சாச்சு. ஒட்டி முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் ஃபினிஷிங் இருக்கும். அப்புறம் அதுக்கு பின்னாடி ஒரு டபுள் சைட் டேப்பை தூக்கி ஒட்டிட்டு அப்புறம் அந்த ஸ்டாண்டு மேலே அதை ஒட்டிட்டிங்க அப்படின்னா நம்மளோட தியா ஹோல்டர், அதாவது விளக்கு வைக்கிற ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடும். நைட் டைமில் நல்லா கிளிட்டராக சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் நீங்கள் அகல் விளக்கை ஏற்றி வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா பிளாஸ்டிக்கில் இப்போ நிறையா தீபம்லாம் வந்திருக்குல்ல, இந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று வச்சுட்டு பொழுது போகிற டைமில் நம்மளோட நிலை வாசலில் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக ரம்மியமாக இருக்கும். வரலட்சுமி பூஜை வரப்போகுது. ஸோ அதுக்கான வேலையை நம்மளும் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பேஸ்கெட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. உள்ளே இருக்கிற ஒயர்ஸ்லாம் கட் பண்ணோம் அப்படின்னா ரெடி ஆகிடும். இந்த மாதிரி பேஸ்கெட் நம்ம போன வருஷமே வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து கொடுத்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி மினி பேஸ்கெட்டும் இருக்குது, கொஞ்சம் பெரிய நார்மல் சைஸ் பேஸ்கெட்டும் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் எப்படி வேணாலும் காம்போவாக செலக்ட் பண்ணிக்கலாம். வளையல், மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, இந்த மாதிரி குங்கும சிமிழ். பட் உள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். அடுத்ததான் இந்த மாதிரி லோட்டஸ் பாக்ஸ். இது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் 4 வளையல், மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, அந்த குங்குமச்சிமிழ், சாக்லேட் அதை வந்து போட்டு வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டல் மினி பவுச்சு. இது வந்து மெட்டலில் செஞ்சது. உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டலில் தான் இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். மேலே வந்து உங்களுக்கு என்ன மாதிரி சாமி வேணுமோ அந்த ஸ்டிக்கர்ஸ் போட்டு நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். இதில் வந்து பேங்கிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.0லேருந்து 2.2 வரைக்கும் இருக்கிற பேங்கிள் தான் உள்ளே வைக்க முடியும். மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, சாக்லேட் வந்து வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, காம்பேக்டாக, ரொம்ப லோ பட்ஜெட்டில் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான ஐட்டம்ஸ் நம்மக்கிட்ட நிறையா இருக்குது. போன டைம் சூப்பர் ஹிட்டான எலிஃபென்ட் ட்ரை இந்த டைமும் நம்ம வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து ப்ளவுஸ் பிட்டு, மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, வளையல், குங்குமச்சிமிழ், இது மாதிரி டபுள் குங்குமச்சிமிழ் மட்டும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட காம்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ருபீஸ் 30லேருந்து ஆரம்பிக்குது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி காம்போ வேணும், இல்லை இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 6. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த வேஸ்ட்டாக தூக்கி போடுற நோட் புக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நோட் புக் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற பேஜஸ் எழுதியிருந்தாலும் பரவாயில்ல, எழுதலைனாலும் பரவாயில்ல, எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு 15லேருந்து 20 பேஜஸ் வந்து ஒன்றா இருக்கிற மாதிரி பார்த்து இந்த இடத்த வந்து இப்படி அழகாக வந்து கிழிச்சு எடுத்துக்கோங்க. கிழிச்சு எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அது வந்து ஸ்ட்ரைட் பண்ணணும்ல, அதுதான் நம்மளோட வேலை. அது வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தெந்த அளவில் வேணுமோ அந்தந்த அளவுக்கு நான் வந்துட்டு கட் பண்ணிக்க போகிறேன். இந்த மார்ஜின் இருக்குல்ல, அந்த மார்ஜினோட நான் வந்துட்டு கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து அளவு போட்டால் சரியாக வராது. அதிலே அளவு இருக்கிறப்ப நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. சைஸ் வந்து உங்களோட ஆப்ஷன் தான். ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டாப்லர் பின் வச்சு அங்கங்கே போட்டு விட்டுருங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மீதி இருக்கிற பேப்பரும் அதே மாதிரி தான் நான் பண்ண போகிறேன். இந்த சைடு இருக்கிற மார்ஜினே நான் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு சின்ன சைஸில் ஒன்று பண்ணிக்கிறேன். அப்புறம் மீடியமாக இருக்கிற மாதிரி ஒரு பேரல் சைஸில் ஒன்று நான் வந்து பண்ணிக்கிறேன். ஸோ இதே மாதிரி எல்லா பேப்பரும் உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி 3 சைஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸ், மீடியம் சைஸ், அதுக்கப்புறம் அந்த ரவுண்டு செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரவுண்டு. அப்புறம் ஒரு கார்ட்போர்டு எடுத்துக்கோங்க. ஃபெவிகால் வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சு அந்த செஞ்சுருக்கோம்ல, அதில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி மூணையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு க்யூட்டான ஒரு பேப்பர் ஸ்டாண்ட், பென் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். உங்கள் குழந்தைங்கள்ட்ட கொடுத்தா கூட இதை வந்து செஞ்சு முடிச்சிருவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களோட ஸ்டடி டேபிளில் வைக்க போகிறீங்க, இல்லை வந்து அவங்களோட ஸ்பேஸ் ஏரியாவில் வைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த சின்ன ஸ்பேஸில் வந்து ரப்பர், ஷார்ப்னர், எரேசர் அது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். ஸ்டாப்லர் பின் போட்டு வச்சுக்கலாம். பெரிய பாக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்கெட்ச் பென்சில், ப்ரஷ் அது மாதிரி ஐட்டம்ஸ், இதில் வந்து பென்னு, பென்சில் அது மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் செடி கூட நீங்கள் வந்துட்டு பாட்டிலில் போட்டு உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா அது இன்னும் க்ரீனரியாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த டிப் பிடிச்சிருக்கு அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.